ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து இரண்டாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். மாவாய் மாவாயின் அங்கம் மதியாது மாவாயின் அங்கம் மதியாது கீறி மழை மா முதுகுன்றெடுத்து ஆயர்தங்கள் கோவாய் நிறைமேய்த்து உலகுண்டமாயன் குறைமாக்கழல் கூடும் குறிப்பு உடையீர். மூவாயிர நான் மறையாளர் நாளும் முறையால் வணங்க அணங்காய சோதி தேவாதி தேவன் திகழ்கின்ற தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. மாவாயின் அங்கம் மதியாது கீறி மழை மாமுது குன்றெடுத்து ஆயர்தங்கள் கோவாய் நிறைமேய்த்து உலகுண்டமாயன் குறைமாக்கழல் கூடும் குறிப்புடையீர். மூவாயிர நான் மறையாளர் நாளும் முறையால் வணங்க அணங்காய சோதி தேவாதி தேவன் திகழ்கின்ற தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. மா வாயின் மா வாயினங்கம் மதியாது. மாவாயின் அப்படின்னா கேசி என்கிற அரக்கன் ஒரு குதிரையாக வந்தான். மான்னா அந்த குதிரை. மாவாயினங்கம் மதியாது கீரி, அவனுடைய உடம்பை மதியாது இறக்கம் இல்லாது. அவன் ரொம்ப பலசாலி தான். அந்த பலசாலித்தனத்தையும் மதிக்காமல் அப்புறம் இரக்கமும் இல்லாமல் கீறி அதை பிளந்து, மாவாய் பிளந்தானேன்னு படிச்சிருக்கோம் பாருங்க, அதை இப்படி எழுதுகிறார். மாவாயின் அங்கம் மதியாது கீறி மழை மா முதுகுன்று எடுத்து, பெரிய மழை வந்தது, மா முதுகுன்று அப்படின்னு கோவர்த்தனகிரியை சொல்கிறார். அதை எடுத்து ஆயர் தங்கள் கோவாய், அப்போ காத்தான், அதை சொல்லலை அவர். ஆயர் தங்கள் கோவாய், ஆயர்களுக்கு தலைவனாக நிறை மேய்த்து உலகுண்டமாய், நிறை ஆனிரை மேய்த்தான். ஆயர் தங்கள் கோவாய், மழையிலிருந்து அவர்களை காத்தான். அப்புறம் ஆனிரைகளையும் மேய்த்தான். அப்படிப்பட்டவன், அப்படிப்பட்ட உலகுண்டமாயன். அர்த்தம் புரியுறது. அவனுடைய குறைமா கழல் கூடும் குறிப்புடையேன், அவனுடைய சத்தம் போடுற கடல்களை உடைய திருவடிகளை அடைந்து விடுவோம் என்கிற தீர்மானத்தில் இருக்கிறீர்கள். குறிப்புடையீர், அதுவே உம்முடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக இருக்கிறது. புரியுறதா? வேற ஒன்றும் இல்லை. இந்த ரெண்டு லைனை திருப்பி படிக்கிறேன் உங்களுக்கு. மாவாயின் அங்கம் மதியாது கீறி மழை மா முதுகுன்றெடுத்து ஆயர்தங்கள் கோவாய் நிறைமேத்து உலகுண்டமாயன் குறைமாக்கழல் கூடும் குறிப்புடையேன். பெருமாளுடைய திருவடியை சேர்ந்து விட வேண்டும் என்கிற ஒரு குறிப்பில் இருக்கிறவர்களே அப்படின்னு சொல்கிறார். ஸ்ரீ வைஷ்ணவால சொல்கிறார், வேற ஒன்றும் இல்லை. மூவாயிர நான் மறையாளர், ஒரு மூவாயிரம் அந்தணர்கள் இருக்கிறார்களாம் அந்த தில்லை திரு தில்லை திருச்சித்திரகூடத்தில். அதை சொல்கிறார், மூவாயிர நான் மறையாளர் நாளும் முறையால் வணங்க. தினமும் எப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறோ அந்தந்த அந்த சிஸ்டத்தில் வணங்கி அணங்காய ஜோதி அப்படின்னா ஒரு ஒரு அப்ராக்கிருதம், நம்மளால் நம்மளால் கற்பனை பண்ணிக்க முடியாது, நம்மளால் நெருங்க முடியாது, அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக ஜோதியாக பெரிய தேஜஸ்வியாக இருக்கிறான் பெருமாள்ங்கிறத இப்படி எழுதுகிறார். மூவாயிர நான் மலையாளர் நாளும் முறையால் வணங்க அணங்காய சோதி தேவாதி தேவன் திகழ்கின்ற, அப்படி தேவர்களுக்கெல்லாம் தேவனான எம்பெருமான் திகழ்கின்ற நித்தியவாசம் செய்கின்ற நமக்கு காட்சி தருகின்ற அர்ச்சாவதார ரூபத்தில் காட்சி தருகின்ற தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மீன்களே. புரியுறது உங்களுக்கு? ஒன்றும் கத்தமில்லைன்னு நினைக்கிறேன். மூவாயிர நான் மறையாளர் நாளும் முறையால் வணங்க அணங்காய சோதி தேவாதி தேவன் திகழ்கின்ற தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. பாசுரம் முழுசா படிச்சுடலாமா? மாவாயின் அங்கம் மதியாது கீறி மழை மாமுதுகுன்றெடுத்து ஆயர் தங்கள் கோவாய் நிறைமேத்து உலகுண்டமாயன் குறைமாக்கழல் கூடும் குறிப்பிடை குறிப்புடையீர் குறிப்புடையீர். மூவாயிர நான் மறையாளர் நாளும் முறையால் வணங்க அணங்காய சோதி தேவாதி தேவன் திகழ்கின்ற தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.